சரி, இப்படி இருக்கும்போது மாவட்ட நீதிபதி ஒருவர் என்ன செய்திருக்கின்றார்? மாவட்ட நீதிபதி ஒரு உப போலீஸ் பரிசோதகரின் சகோதரியை திருமணம் முடித்திருக்கின்றார். உப போலீஸ் பரிசோதகரின் சகோதரியை திருமணம் முடித்து அவர் இருக்கக்கூடிய அக்மீமன பிரதேசத்திற்கு தனது மோட்டார் வாகனத்தில் வீட்டில் வளர்த்து கொண்டிருந்த கூடிய செல்ல பிராணியான பூனையையும் கூட்டிக் கொண்டு சென்றிருக்கின்றார். பாருங்கள், இன்றைய லங்காதீப பத்திரிகையில் செய்தி வெளியாகிருக்கின்றது. லங்காதீப பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு வெளியாகின்றது. நாங்கள் இந்த செய்தியை கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது இவர்கள் அதாவது அந்த உப போலீஸ் பரிசோதகரது சகோதரி தான் இந்த மாவட்ட நீதிபதியின் மனைவி. எனவே இவர்கள் சென்றிருக்கின்றார்கள். බළල ප්‍රශ්නයට SI මස්සිනා විනිසුරුවට පාර දීලා ගෝරිය අතරේ බිරියත් ලෙඩවී මරුට. அதாவது දකුණු පළාතේ අධිකරණයේ දිසා විනිසුරුවරයෙකු தென்மாகாண நீதிமன்றத்தின் மாவட்ட நீதிபதி ஒருவர் தான் இவ்வாறு தனது பூனையுடன் மனைவியுடனும் இந்த உப போலீஸ் பரிசோதகரது வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அங்கே வீட்டுக்கு சென்று புது வருடத்தை கொண்டாடி 14ஆம் திகதி அவர்கள் மீண்டும் அவர்களுடைய வீட்டுக்கு செல்ல புறப்பட்ட போது அவர்கள் கொண்டு சென்ற பூனையை காணவில்லை. அந்த செல்ல பிராணி பூனையை காணவில்லை. இப்படி பூனையை காணாமல் போன, இந்த பூனை காணாமல் போன கோபத்தில் இந்த மாவட்ட நீதிபதிக்கும் தனது மச்சானான உப போலீஸ் பரிசோதகருக்கும் இடையிலே கடுமையான வாய் தர்க்கம். என்னுடைய கொண்டு வந்த பூனையை காணவில்லை என்று. கடைசியில் இந்த வாய் தர்க்கத்திலே உப போலீஸ் பரிசோதகரின் சகோதரியும் மாவட்ட நீதிபதியின் மனைவியான அந்த பெண்மணி மயக்கமுற்று விழுகிறார். அவரை கூட்டி செல்கின்றார்கள் வைத்தியசாலைக்கு. சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழக்கிறார். இப்பொழுது இவர்கள் பிரச்சனையெல்லாம் முடிந்து கொஞ்சம் பூனையை மறந்த பிறகு அந்த பூனை எங்க இருந்தது என்றால், அந்த பூனை இருந்திருக்கின்றது அந்த மாவட்ட நீதிபதியின் வாகனத்திற்குள்ளே அந்த பூனை இருந்திருக்கின்றது. இப்படி ஒரு சம்பவம் இன்று லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக வந்திருக்கிறது. மாவட்ட நீதிபதியை அவருடைய மச்சானான போலீஸ் பரிசோதகர் தாக்கினார், மனைவி மரணம் என்ற செய்தி வந்திருக்கு. இப்படி சில செய்திகள் முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக இருந்தாலும் இது போன்ற செய்திகள் இப்படித்தான் பிரச்சனைகள் நாட்டிலே நடக்கின்றது என்பதை எடுத்து காட்டுகின்றது.